sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 10/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை 4:15 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் இரவு 9:38 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு துருவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக கதலி கௌரி விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:45 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:31, சந்திர உதயம் என்பது காலை 9 மணி அளவிற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 10:01 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:15 முதல் 5:45 வரையில் பிரம்ம முகூர்த்த காலமாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது சென்னையை பொறுத்தவரை காலை 7:21 முதல் 8:57 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:32 முதல் மதியம் 12:08 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:44 முதல் 3:19 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:32 தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:09 வரைக்கும் கொடுத்திருக்கா. இதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ராம் சுந்தர் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சிவன் சொத்து குலநாசம்னு சொல்றாளே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அந்த நேயருக்காக மட்டுமல்ல நம்மில் பலருக்குமாக நினைவூட்டுகிறோம். இதுல எல்லாருக்குமே என்ன சந்தேகம்னா சிவன் கோயில சொத்து எடுத்துட்டு வந்தாதான் நமக்கு குலநாசம் ஆயிடுமா, பெருமாள் கோவில் சொத்தை எடுத்துக்கலாமா, அல்லது முருகர் கோயில் சொத்தை எடுத்துக்கலாமா, மாரியம்மன் கோயில் சொத்தை எடுத்துக்கலாங்கிற மாதிரிலாம் சந்தேகம் வர்றது. இது போக இந்த சிவன் சொத்து குலநாசம்ங்கிற வார்த்தையை வச்சுட்டு எல்லாரும் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா சிவன் கோயில்ல கொடுக்கக்கூடிய விபூதி, அந்த திருநீருன்னு சொல்றோம் இல்லையா, அந்த விபூதி திருநீற்றையும் கூட அந்த கோவில்லையே அங்கேயே போட்டுட்டு வந்துடுறா. அதை நம்ம வீட்டுக்கு பிரசாதமா எடுத்துட்டு வந்தோம்னா நம்முடைய குலமே நாசமாயிடும், அது வந்து சிவனுடைய சொத்து, அதனால சிவன் கோயிலேருந்து நம்ம எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது, அந்த விபூதியை கூட அங்கேயே போட்டுட்டு சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கை தட்டி நான் பார் ஒண்ணுமே எடுத்துட்டு போகலன்னு சொல்லி காமிச்சிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் பரப்பப்படுகிறது. உண்மை நிலை அது அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல வந்து நம்ம இப்படி எடுத்துப்போமே, சிவன் சொத்து மட்டும்தான், அதாவது சிவன் கோயில் சொத்தை மட்டும்தான் எடுத்துன்னு வரப்படாது, பெருமாள் கோயில் சொத்தை எடுத்துக்கலாமான்னு அவர் கேட்கிற கேள்வி நியாயம்தானே. அது போல அல்ல, எந்த ஆலயத்தினுடைய சொத்தை எடுத்துக்கொண்டாலும் அதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு தீமை என்பதுதான் வந்து சேரும். இதை நன்றாக மனதிலே நிலைநிறுத்த வேண்டியது. இதுல வந்து இது சிவன் கோயில், இது பெருமாள் கோயில், இது பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான இடம் தான், அந்த இடத்துல வந்து நான் கடை கட்டி நான் வந்து நல்ல நான் சம்பாதிச்சுக்கலான்ற மாதிரி பெருமாள் கோவில் சொத்தாக இருந்தாலும் அதனையும் தவறான முறையிலே பயன்படுத்தினால் நிச்சயமாக நமக்கு அதற்கான தண்டனை என்பது கிடைக்கும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது. இதுல வந்து இது சிவன் கோவில் சொத்து, பெருமாள் கோவில் சொத்து, முருகன் கோவில் சொத்து, மாரியம்மன் கோவில் சொத்து எல்லாம் பிரிவினையே கிடையாது. எதுவாக இருந்தாலும் அது அந்த ஆலயத்தினுடைய சொத்து, அது அந்த ஆலயத்திற்குத்தான் பயன்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிவன் சொத்து குலநாசம் சொல்றா இல்லையா, இதுக்கு என்ன வார்த்தை சார்? இந்த வார்த்தைக்கான சூக்ஷ்மமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு நிறைய விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது சிவனுடைய சொத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து இந்த திருநீர் தான். இந்த திருநீற்றினை அணிந்து கொண்டு சிவமே கதி அப்படின்னு நினைக்கிறவனுக்கு சிற்றின்பத்தின் மேல் ஈடுபாடு என்பது வராதாம். சிவன்தான் என்னுடைய முழுமையான சொத்து என்று நினைப்பவனுக்கு சிற்றின்பத்தின் மேல் ஈடுபாடு என்பது வராது. சிற்றின்ப ஈடுபாடு என்பது இல்லாததால் இவனுக்கு அந்த திருமண வாழ்க்கை அல்லது குழந்தை அப்படிங்கிறது இருக்காதல்லவா, அதை வச்சுதான் இவனுடைய குலநாசம் சொன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அது அப்படி அல்ல, சிவன்தான் என்னுடைய பெரிய சொத்து என்று நினைத்து கொண்டு சிவனோடு ஐக்கியமாபவர்களுக்கு மறுபிறவி என்பதே இருக்காது. ஏனென்றால் அவர்கள் சிவனோடு ஐக்கியமாகி விடுகிறார்கள். இது போக இவர்களுடைய குலத்தாருக்கும் மறுபிறவி என்பதே இருக்காது. அந்த குலமும் மறுபிறவி இல்லாமல் அதோடு நின்றுவிடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி சிவன் சொத்து குலநாசம்னு சொன்னோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. சூக்ஷ்ம ரூபமாக பார்க்கும் பொழுது இதை வந்து குல நாசம் அப்படின்னு எடுத்துக்கிறத விட நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, சிவன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள போகும் பொழுது சிவம்தான் எல்லாமே. அதாவது இப்படி பாருங்களேன், எந்த ஒரு சொத்துமே நம்முடையது இல்லையே. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இறைவனுக்கு சொந்தமானது தானே, நாமே இறைவனினுடைய சொத்து தானே. அப்படி இருக்க இது என்னுடையது இது என்னுடையதுன்னு யார் யாரெல்லாம் தனக்கானது தனக்கானதுன்னு சேர்த்து வச்சுக்கிறாளோ, இது எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சுயநலத்தோடு எவர் ஒருவர் செயல்படுகிறார்களோ அவர்களுடைய குலம்தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமாக அது நாசமடைந்து வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருமே இறைவனுடைய சொத்துக்கள். ஆக எனக்கு ஒரு சம்பாத்தியம் கிடைக்கிறதுன்னு சொன்னா இந்த சம்பாத்தியத்தை என்னுடைய குடும்பத்திற்கான தேவை போக மற்றவர்களுக்கும் நான் செலவழிக்க வேண்டும், எல்லோருக்கும் தர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவனுடைய குலம் கண்டிப்பாக விருத்தி அடையும் என்பதுதான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.